Welcome to Prime Kids Stories. இது ஒரு பேய் மரத்தின் கதை. பூஞ்சோலை என்ற அழகான கிராமத்தில் நாலு சிறுவர் சிறுமிகள் விளையாடி கொண்டு இருந்தார்கள். அவர்கள் பெயர் பிரகதி, அவந்தி, அஷிதா மற்றும் தேவ். நண்பர்களே, நம்ம ஊர் பக்கத்துல ஒரு பேய் மரம் இருக்காம். அதை போய் நம்ம பார்க்கலாமா?
நானும் கேள்விப்பட்டிருக்கேன், அது பயங்கரமான மரம். நான் வரல.
வாங்க நண்பர்களே, நாம சீக்கிரமா போலாம். எனக்கும் பயமா இருக்குப்பா, நான் வரல. வாங்க, நம்ம சீக்கிரம் போய் சீக்கிரம் வந்துடலாம்.
நான் எவ்வளோ சொல்லியும் கேட்கல. வாங்க போலாம்.
இருங்கப்பா, நான் வரேன்.
சரி வாங்க போகலாம் எல்லாரும்.
அதோ பார், பேய் மரம் தெரிகிறது. சிறுவர்கள், யார் நீங்கள்? ஏன் இங்கு வந்தீர்கள்?
என்ன மரம் பேசுது? வாங்க நம்ம திரும்பி போயிடலாம்.
குழந்தைகளா, பயப்படாதீர்கள், நான் உங்களை எதுவும் பண்ண மாட்டேன்.
நண்பர்களே, இது நல்ல மரம் போல.
எப்படி நம்புவது?
என்னை நீங்கள் நம்பலாம், நான் உங்களை எதுவும் செய்ய மாட்டேன்.
நன்றி மரமே, நாங்க எப்பவும் வந்து இங்க விளையாடலாமா?
நீங்கள் எப்ப வேணாலும் வந்து விளையாடலாம், எனக்கு மகிழ்ச்சி தான்.
நன்றி மரமே, இன்னிலிருந்து நம்ம நண்பர்களாக இருக்கலாமா?
சரி, எனக்கு மகிழ்ச்சி தான். நாங்கள் வீட்டுக்கு செல்கிறோம் மரமே, நன்றி.
நாங்கள் வீட்டுக்கு செல்கிறோம் மரமே.
Thank you for watching. Please subscribe.